நான் பத்தாவது படிக்கிறேன். எனக்கு இங்கிலீஷ் சுத்தமாக வராது. அதனால் டீச்சர் என்ன பண்ணாங்க, என்னை ரொம்ப இங்கிலீஷ் படிக்க சொல்லி ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. நான் ஓப்பனாக சொல்லிட்டேன் டீச்சர்கிட்ட, டீச்சர் எனக்கு இங்கிலீஷ் சுத்தமாக வராது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல டீச்சர் அப்படின்னு. இதுக்கு ஏன்டா கவலைப்படுற, நீ வேணால் டியூஷன் எடுத்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. டியூஷன் எங்கே போகிறது டீச்சர், நீங்களே வேணால் சொல்லித்தாங்க அப்படின்னேன். சரி நீ வீட்டுக்கே வந்துடு, நான் இனிமேல் டெய்லி உனக்கு நான் சொல்லித்தரேன், ஈஸி தான்டா இங்கிலீஷ் படிக்கிறது, அது என்ன பெரிய விஷயமா அப்படின்னாங்க. சரி டீச்சர் இன்னையிலேருந்து நான் வரேன் அப்படின்னேன். உன் வீடு எங்கடா அப்படின்னாங்க. என் வீடு ஸ்கூல் பக்கத்தில் தான் டீச்சர், அஞ்சாவது தெருவில் இருக்கேன் அப்படின்னேன். ஏய் என் வீடு நாலாவது தெருவில் தான்டா இருக்குது, அப்போ என்னடா நீ என்கிட்டயே வந்துடலாமே டியூஷனுக்கு, பெஸ்ட்டு தான் வந்துரு அப்படின்னாங்க. சரி டீச்சர் நான் இன்னிலேருந்தே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபஸ்ட் நாள் போனேன். டீச்சர் எவ்வளோ டீச்சர் ஃபீஸ் கொண்டு வரணும் அப்படின்னேன். எங்கள் அப்பா கிட்டே கேட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபீஸு அப்படின்னாங்க. ஓகே ஐநூறுரூபா கொண்டு வந்தேன். நான் போனேன், நிறைய பசங்க படிச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் என் வீட்டில் யாருமே இல்லை. டீச்சர் என்ன டீச்சர் யாருமே இல்லை, நான் மட்டும் தானா அப்படின்னேன். உனக்கு மட்டும் தான்டா சொல்லித்தரேன், வேறு யாரும் இல்லைடா, நீ கேட்டதுனால உனக்கு ஃபீஸ் சொல்லித்தரேன், இந்தாங்க டீச்சர் ஃபீஸ் ஐநூறுரூபா அப்படின்னு கொடுத்தேன். வாங்கி அவங்க ஜாக்கெட்டில் சொருவிக்கிட்டாங்க. அப்பா அதை பார்க்கும்போதே எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கண் அப்படி இருந்துச்சு. பெரிய சைஸு, ஒரு நார்மல் சைஸு ஒரு தர்பூசணி எவ்வளோ பெருசாக இருக்கும் அந்த சைஸ் இருந்துச்சு டீச்சருக்கு. என்ன அழகு அப்பா, முன்னையும் பின்னையும் அழகை வர்ணிக்க வார்த்தையே இல்லை, அப்படி இருந்தாங்க டீச்சர். டீச்சரை இப்போ ஒரு நிமிஷமாவது ஒருத்தன் பார்த்துட்டு திரும்பி பார்க்காம போக மாட்டான், அந்த மாதிரி அழகு. அவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் கிடையாது, தனியாக தான் இருக்கிறாங்க. தனிமையில் இருந்து இருந்து அவங்களுக்கு எப்படி தான் இருக்க மனசு வருதோ இந்த மாதிரி அழகை வச்சுட்டு. நானும் டீச்சர்கிட்ட படிக்க போனேன். ஏன்டா உனக்கு இங்கிலீஷ் வர மாட்டேங்குது, சின்ன வயசுலேருந்தே இங்கிலீஷ் தெரியாதா அப்படின்னாங்க. இல்லை டீச்சர் எனக்கு இங்கிலீஷே தெரியாது, நான் படித்ததில்லை அப்படின்னேன். ஒரு ஒரு வார்த்தையாக சொல்லி தந்தாங்க. நானும் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள்னு ஒரு வாரம் போனேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட நல்லா பேசி பழக ஆரம்பித்தாங்க டீச்சரு. அப்புறம் எனக்கு சொல்லிக் கொடுக்குறதும் இல்லாமல் வீட்டில் இருக்க வேலையெல்லாம் நான் பார்க்க ஆரம்பித்தேன். என்ன டீச்சர் இந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வீட்டில் இருக்க வேலையெல்லாம் பார்ப்பேன். வீட்டில் போவேன், வீட்டில் க்ளீன் பண்ணுவேன், துடைப்பேன், இந்த மாதிரி துணியெல்லாம் அயன் பண்ணுவேன், துணியெல்லாம் மடித்து வைப்பேன் அப்படின்னோடனே டீச்சர் எனக்கு சொல்லிக் கொடுக்குறதே மறந்து வீட்டில் ஒரு வேலைக்காரங்க மாதிரி என்னை டீச்சர் யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஒரு நாள் டீச்சரு சனி ஞாயிறு, சனிக்கிழமை போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை எப்போவுமே டியூஷன் கிடையாது. நான் சும்மா தானே இருக்கோம் போவோம் டியூஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீச்சரை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் வீட்டுக்கு போய் பெல் அடித்தேன். டீச்சர் வந்து என்னடா இந்த நேரத்தில் வந்திருக்க, இன்றைக்கி தான் டியூஷன் இல்லையாடா அப்படின்னாங்க. இல்லை டீச்சர் ரொம்ப போர் அடிக்குது, அதனால தான் வந்தேன், உங்களை பார்க்கலான்னு போல தோணுச்சு. சரி வா உள்ளே வா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு, இன்றைக்கி எதுவும் இல்லைடா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சாங்க. நான் சும்மா இல்லாமல் எதார்த்தமாக டிவியை போய் ஆன் பண்ணோன்னே டிவியில் எடுத்தோடனே அந்த மாதிரி படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. என்ன டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டே இருக்கும்போது, டேய் ஏன்டா அதை ஆன் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து ஆன் பண்ணாங்க. அப்பா ஒரு நீக்கிறக்காரன் ஒருத்தியை போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டு இருந்தான். டம்மு டிம்முன்னு குத்திக்கிட்டு இருந்தான். நானும் எதுவும் கண்டுக்காமல் அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். டீச்சர் வந்து டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டா. ஏன் டீச்சர் நல்லா தானே இருந்துச்சு டீச்சர், போடுங்க டீச்சர் பார்க்கலாம். டேய் இதெல்லாம் நீ பார்க்கக்கூடாதுடா அப்படின்னாங்க. ஏன் டீச்சர் அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீச்சர், நானும் பார்த்துருக்கேன் டீச்சர் இந்த மாதிரிலாம். என்னடா சொல்கிற? ஆமாம் டீச்சர், எங்கள் வீட்டாண்ட ஒருத்தர் சிடி கேசட்லாம் வாடகைக்கு விடுவார், அவர் இந்த மாதிரி படம்லாம் பார்ப்பாரு, நானும் பார்த்துருக்கேன். இந்த மாதிரி கேசட்லாம் கிடைக்குமா? நான் ஒரு கேசட்டே வச்சு ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன்டா அப்படின்னாங்க. படம் பார்க்கலாமா டீச்சர் அப்படின்னேன். ஓகே பாடுறா அப்படின்னு சொல்லி ஆன் பண்ணாங்க. என் பக்கத்தில் உட்காந்து அவங்களும் பார்த்தாங்க. ஃபுல் படம் பார்த்தேன். பார்த்து என்ன டீச்சர் இந்த ஒரு கேசட் தான்டா இருக்குது, இதையே நான் பார்த்துட்ருக்கேன், நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது வேறு இல்லை, நான் உங்களுக்கு விதவிதமாக கேசட் கொண்டு வரேன் டீச்சர் அப்படின்ட்டு, இருங்க வெயிட் பண்ணுங்கன்ட்டு உடனே போயிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து புதுசாக ரெண்டு மூணு கேசட் கொண்டு வந்தேன். இதை பார்க்கலாம் டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டு பார்த்தாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பார்க்க பார்க்க அவங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. ஏய் எப்பட்றா இந்த மாதிரி கேசட்லாம் கிடைக்கிது அப்படின்னாங்க. இது நம்மளே வச்சுக்கலாமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை டீச்சர், காசு கொடுத்தா நம்மளே வச்சுக்கலாம், நான் எவ்வளோ காசுனாலும் தரேன்டா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கக்கிட்ட அந்த கேசட்டை கொடுத்துட்டு பாருங்கள் டீச்சர் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டே இருந்தாங்க. எனக்கு என்ன ஆர்வம்னு தெரியல. டக்குன்னு மாம்பழத்தில் கையை வச்சேன். டேய் என்னடா பண்ணுற அப்படின்னாங்க. கொஞ்ச நேரம் இருங்க டீச்சர், எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, இதை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு கம்முன்னு இருந்தாங்க. நான் ஒரு ஒரு குக்கியாக கலட்டினேன் மேலேருந்து. அப்பா கலட்ட கலட்ட எனக்கு என்ன ஆனந்தம்னு தெரில. அப்படியே அடைச்சி வச்சது வெளியில் வந்த மாதிரி பிதுங்கிக்கிட்டு அப்படியே பொத்துன்னு வந்து வெளியில் வந்துச்சு. என் கண்ணு பொறுக்கலை. அப்படியே கையில் மெதுவாக பிடிச்சி உருட்டிகிட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப ஆசையாயிடுச்சு. டீச்சர் அந்த மாம்பழத்தை நான் சாப்பிட்லாமா அப்படின்னேன். என்னடா அப்படி கேட்குற, சாப்பிட்றா அப்படின்னாங்க.